பிரித்தானியாவின் புதிய வரவு செலவு திட்டம் குறிப்பாக நடுத்தர வருமானம் ஈட்டுபவர்களுக்கு சம்பளத்தில் ஒரு பகுதியை தியாகம் செய்யும் திட்டம் பலனற்றதாக மாற்றக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இலங்கை, இந்தியா போன்ற தெற்காசிய நாடுகளில் இருந்து பிரித்தானியா சென்ற பலர் இந்த நடைமுறையால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இத்திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்களின் ஊதியத்தின் ஒரு பகுதியை ஓய்வூதியமாக மாற்றும் போது அதற்கு வருமான வரி மற்றும் தேசிய காப்பீடு செலுத்த தேவையில்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு முதல் தேசிய காப்பீடு இன்றி இவ்வாறு தியாகம் செய்யக்கூடிய தொகை ஆண்டுக்கு இரண்டாயிரம் பவுண்டாக குறைக்கப்பட உள்ளது. ஓய்வூதிய ஆலோசனை நிறுவனமான எல்சிபி நடத்திய பகுப்பாய்விற்கமைய இந்த மாற்றத்தால் ஆண்டுக்கு நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் பவுண்டு வரை சம்பாதிக்கும் நடுத்தர வர்க்கத்தினர் கடுமையாக பாதிக்கப்படுவர். இவர்கள் இரண்டாயிரம் பவுண்டு வரம்பிற்கு மேல் தியாகம் செய்யும் தொகைக்கு எட்டு சதவீதம் தேசிய காப்பீடு செலுத்த வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் ஐம்பதாயிரத்து இருநூற்று எழுபது பவுண்டிற்கு மேல் சம்பாதிக்கும் உயர் வருமான பிரிவினர் கூடுதல் தொகைக்கு வெறும் இரண்டு சதவீதம் மட்டுமே காப்பீடாக செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக ஐம்பத்தி இரண்டாயிரம் பவுண்டு சம்பாதித்து பத்து சதவீத தொகையை ஓய்வூதியத்திற்கு ஒதுக்குபவர் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு முதல் தேசிய காப்பீடாக இருநூற்று ஐம்பத்தாறு பவுண்டு கூடுதலாக செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு லட்சம் பவுண்டுகள் ஈட்டும் உயர் வருமானம் கொண்டவர் அதே சதவீதத்தை ஒதுக்கினாலும் நூற்று அறுபது பவுண்டு மட்டுமே கூடுதலாக செலுத்துவர். இந்த முரண்பாடான வரி விதிப்பு முறை நடுத்தர வருமான பிரிவினரை விட பெரும் பணக்காரர்களுக்கே சாதகமாக இருப்பதாக தெரிகின்றது. இதனுடன் வருமான வரி வரம்புகள் முடக்கப்பட்டுள்ளதாலும் மாணவர் கடன் திருப்பி செலுத்தும் வரம்புகள் மாற்றப்பட்டதாலும் பட்டதாரி ஊழியர்கள் பாதிப்பை சந்திப்பார்கள். வரி வரம்புகள் மாற்றப்படாததால் வரும் ஆண்டுகளில் பல நடுத்தர வருமான ஊழியர்கள் தானாகவே அதிக விகித வரி செலுத்துவோர் பிரிவுக்குள் தள்ளப்படுவார்கள். எனினும் இத்திட்டத்தில் சில நன்மைகளும் இருப்பதாக நிபுணர்கள் கூறியுள்ளனர். சம்பள தியாகம் மூலம் உங்கள் அதிகாரப்பூர்வ ஊதியத்தை குறைத்து காட்டுவது சில அரச சலுகைகளை பெற உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.